Om Sri Sairam. நம் அன்பான ஷிரடி சாய்பாபாவின் ஆசிர்வாதமும் நம் அன்பான பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபாவின் ஆசிர்வாதமும் இந்த பதிவை பார்க்கும் அனைத்து சாய் சகோதர சகோதரிகளுக்கும் கிடைக்க மனதார பிரார்த்தனை செய்கிறேன். பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா கூறும் செய்தி: கல்வி பெற சிறந்த இடம் எது? அந்த கல்வி நமக்கு என்ன வழங்க வேண்டும்? பகவான் இன்று நம்மை அன்புடன் விளக்கி ஊக்கப்படுத்துகிறார். நீங்கள் பெற வேண்டிய கல்வி கல்லூரிகளிலோ அல்லது பள்ளிகளிலோ மட்டுமே கிடைக்கும் என்று நினைக்காதீர்கள். உலகம் முழுவதிலுமிருந்தும் கல்வி பெறப்பட வேண்டும். அதை ஒரு பட்டறையிலிருந்து பெறலாம். அதை ஒரு பண்ணையில் இருந்து, தொழிலில் அல்லது வர்த்தகத்தில் இருந்து பெறலாம். சந்தையில் நடமாடுவது கூட உங்களுக்கு கல்வியை தரும். வாழ்க்கையின் அனைத்து அம்சங்களிலும் கல்வி கற்பிக்க முடியும். உலகத்தையே ஒரு பெரிய பல்கலைக்கழகமாக கருத வேண்டும். நீங்கள் படுக்கையில் இருந்து எழுந்திருந்து மீண்டும் தூங்க செல்லும் வரை உங்கள் கல்வியை ஒரு அற்பமான வாழ்வாதாரத்திற்காக பயன்படுத்துகிறீர்கள்.
உங்கள் கல்வியை இறைவனின் பாதங்களுக்கு அருகில் இருக்க பயன்படுத்த முடியாவிட்டால் இந்த அறிவு அனைத்தின் நோக்கம் என்ன? உங்கள் கல்வியை இறைவனின் பாதங்களுக்கு அருகில் இருக்க பயன்படுத்த முடியாவிட்டால் இந்த அறிவு அனைத்தின் நோக்கம் என்ன? உங்கள் இதயத்தில் கடவுளை வைத்திருக்க வேண்டும். மேலும் அனைத்து உயிரினங்களையும் சமமாக அங்கீகரிக்க வேண்டும். காமம், கோபம், பற்று மற்றும் பேராசை ஆகிய நான்கு தடைகளையும் கடக்க நீங்கள் எல்லா முயற்சிகளையும் செய்ய வேண்டும். இந்த திருடர்கள் உங்கள் வீட்டில்
இருக்கும் வரை உங்களுக்கு ஞானம் என்ற புதையல் கிடைக்கும் என்பதில் எந்த
நிச்சயமும் இல்லை.
ஆனால் இந்த திருடர்களை விரட்டிய பிறகு உங்கள் வீட்டிற்குள் ஒரு பெரிய திருடனை நீங்கள் நுழைப்பீர்கள். அந்த திருடன் கடவுளே. அதனால்தான் அவர் சித்தச்சோரா அல்லது உங்கள் இதயத்தை திருடுபவர் என்று அழைக்கப்படுகிறார். நீங்கள் எங்கு தங்கினாலும் அல்லது எங்கு சென்றாலும் அந்த இடம் உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையான கல்வியை வழங்குகிறது என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா. பகவானின் அற்புத செய்தியை கேட்ட அனைவருக்கும் நன்றி. நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும். ஜெய் சாய்ராம். அல்லாஹ் மாலிக்.